இந்த உண்மையை நீ உணர்ந்த பிறகு மனித முயற்சி தானாகவே நின்றுவிடும். தெய்வீக சக்தி உன்னில் அதன் வேலையை செய்ய ஆரம்பித்துவிடும். அதன் பிறகு நீ எல்லாவற்றையும், அதாவது பயம், துக்கம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டவனாய், எல்லாவற்றிலிருந்து விடுபட்டவனாய், விடுதலை அடைந்தவராய் ஆகிவிடுவாய். இதுவே நாம் அடைய வேண்டிய உண்மையான வாழ்க்கையாகும். அதனால் அந்த இறைவனிடத்தில் முழுமையாக சரணடைந்து எல்லாவற்றையும் அவரிடமே விட்டுவிடு. ஆங்கிலத்தில் சொல்வார்கள், do unto thy Lord the rest, do unto thy.